பொன்னேரிஅருகேஆலாடு ஊராட்சிக்குட்பட்டஏரிமேடுபகுதியில் மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பழங்குடியின மக்கள் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆலாடு ஊராட்சிக்குட்பட்ட ஏரிமேடு பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா, மின்சாரம், முறையான குடிநீர் உள்ளிட்டவை வழங்கக் கோரி கடந்த 20 ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். வட்டாட்சியர் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. அதனை கண்டித்து இன்று தடப்பெரும்பாக்கம் கூட்டு சாலையில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பதாகைகளை ஏந்தி தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம், என் பேர் மஞ்சுளா பேசுகிறேன். எங்கள் ஊரில் மழை பெஞ்சாலும் தண்ணி வரும், ஏரிக்கரை மேலே இருக்கோம். எங்களுக்கு வீட்டு மனை இல்லை. வீட்டு மனை இல்லாததுனால நாங்கள் கஷ்டப்படுறோம். பாம்பு பூச்சி வந்தாலும் எங்களுக்கு தெரியல. குழந்தைங்கள எதனா பூச்சி கடிச்சா கூட லைட் இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறது? யாரோ ஒருத்தர் கொடுத்த லைட்டு வச்சுன்னு அந்த இருட்டில் இருக்கிறோம். தயவுசெய்து எங்களுக்கு எல்லாமே அதிகாரிங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிறேன். எங்கள் கஷ்டத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எங்கள் கஷ்டத்துக்கு உதவி பண்ணுங்க. நாங்கள் ஒரு பழங்குடி மக்கள். நாங்கள் கொத்தாடிமையிலேருந்து மீண்டு வந்திருக்கிறோம். ஏரிக்கரை மேலே இருக்கிறோம். வீட்டு மேலே இல்லை எங்களுக்கு. தயவுசெய்து எங்களுக்கு எல்லாரும் ஐயா எங்களுக்கு எதனா ஒரு உதவி பண்ணுங்க.
எங்கள் ஏரி மட்டும் எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்றாங்க. எவ்வளோ எவ்வளோ மனு கொடுத்தா கூட எங்களுக்கு எதுவும் செய்யலை. எங்களுக்கு பாம்பு கீம்பு வருது எங்கள் வீட்டில். எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்றாங்க. எல்லாம் தலைவர் வீட்டாண்ட போனோம், முனிசிபாலிட்டிக்கு போனோம், யாருமே கொடுக்க மாட்றாங்க. எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்றாங்க. எவ்வளோ எங்களுக்கு கஷ்டப்படுறது நாங்கள். பாம்பு பூச்சி எல்லாம் வருது எங்களுக்கு.
தண்ணி வருது, தண்ணி எல்லாம் வருது, மழை பெஞ்சா தண்ணி வருது,
இடம் எங்களுக்கு கொடுக்கணும். எங்களுக்கு இடம் கொடுக்கணும். தண்ணி இல்லை, கரண்ட்டு இல்லை, எதுவுமே இல்லை எங்களுக்கு.
தண்ணி வருது மழையில.